அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது SRI VISHNU JOTHIDAM. நான் உங்க லட்சுமி நாராயணன். நாம இந்த வீடியோல பார்க்க போற தலைப்பு, துலா ராசிக்கு ஏன் இந்த நிலை, நடந்ததும் நடக்க போவதும் 2025, 26, 27 இந்த 3 வருஷத்துக்குமான பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். ஒரு முன்னோட்டம் மாதிரி இருக்கும். இது முழுமையான புத்தாண்டு பலன்கள்னு சொல்ல முடியாது. இவ்வளவு நாள் நடந்தது, இதுக்கப்புறம் அடுத்த வருஷம், அதுக்கு அடுத்த வருஷம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதுக்கான ஒரு ஃபோர்காஸ்ட் மாதிரியான விஷயங்கள். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கு முன்னான டைம் ஸ்டாம்பை கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம், முதல் கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சிருக்கோம். மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. டைம் வேஸ்ட் பண்ணாம இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்க தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். காலபுருஷ தத்துவத்துக்கு 7வது ராசியாக வரக்கூடிய துலா ராசி அன்பர்களுக்கு 2025 ஓரளவுக்கு பரவாயில்ல. 24, 23 கம்பேர் பண்ணும்போது 25 மிட்டில் இருந்து நிறைய வாய்ப்புகள் கிடைச்சிருக்கும். அதை விட 2026 மிட்டில் இருந்து இன்னும் நிறைய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், அது எப்படி 10க்கு குரு வரார, 10க்கு குரு வந்தால் பதவி பறி போகுமே? அதுதான் இல்லை. இந்த 10க்கு குரு வந்தா கூட அவர் தன்னோட உச்ச வீட்டுக்கு வராரு, அது 12 ராசிக்குமே நன்மை தான் செய்யும். ரெண்டாவது, இப்போ மீன ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான், அதாவது உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானை குரு தொடர்பு கொள்ள போறார். இது ஒரு அற்புதமான சமயங்க. அதாவது வாழ்க்கையில நீங்க என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ, உங்க வாழ்க்கையில நீங்க வந்து ஒரு படிக்கிறவராக இருந்தாலும் சரி, வேலை செய்யறவராக இருந்தாலும் சரி, இல்ல தொழில் பண்றவங்களா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே ஒரு சுபிட்சமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இது ஆக்சுவலாக அந்த ஜனவரியில இருந்து ஆரம்பிக்க போது இப்போ 24, 23லாம் நிறைய படிப்பினைகளை கொடுத்துருக்கோம். வாழ்க்கையில எக்கச்சக்க போராட்டங்கள், தடங்கல்கள், தாமதங்கள் எல்லாத்தையுமே பார்த்திருப்பீங்க. அது 25 மிட்ல இருந்து கொஞ்சம் சரியா இருக்கும். ஏன்னா உங்களோட ராசிக்கு குருவோட பார்வை இப்போ கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் நல்ல விஷயம் தான். ஆனா இன்னுமே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லையே, இன்னும் அடுத்த கட்டத்துக்கு நம்மளால முன்னேற முடியலையே அப்படின்னு நிறைய பேர் திங்க் பண்ணிட்டு இருப்பீங்க. அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த சனிக்கு ஒரு வலுவான சுபர்களோட தொடர்பு இன்னும் கிடைக்கல. இன்னொன்னு, அவரும் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே சஞ்சரிச்சிட்டு இருக்காரு. அது ஒரு காரணம். சனியோட தன்னோட நட்சத்திரத்திலே சஞ்சரிச்சிட்டு இருக்கும்போது அவரால் பெரிய அளவுக்கு வலுவான பலன்களை கொடுக்க முடியாது. ஸோ நான் சொல்லக்கூடிய அந்த 2025 4வது 5வது மாசத்துக்கு அப்புறம் அவர் ரேவதி நட்சத்திரத்துக்கும் போவார் முதல்ல. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, அந்த குருவோட பார்வை சனிக்கு கிடைக்கும். அப்போ சனி ஒரு நபருக்கு என்னெல்லாம் செய்வாரோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். சனி வந்து கெடுக்கிறவர் மட்டும் கிடையாதுங்க. நிறைய பேருக்கு அது ஒரு சந்தேகம். சனினாலே பயம், சனினாலே பிரச்சனை, சனினாலே தாமதம், இப்படியே நம்மளுக்கு சொல்லி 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 சனினாலே ஒரு கெடுதல் செய்யக்கூடிய கிரகம் அப்படிங்கிற அளவுக்கு நம்மளை மாத்தி விட்டாச்சு. அது கிடையாது. சனிங்கிறது 9 கிரகங்கள்ல கர்மாவை டிசைட் பண்ணக்கூடிய ஒரு கிரகம். கர்மா எப்போதுமே கெடுதல் தாங்க. அது நல்ல கர்மாவோ கெட்ட கர்மாவோ அது கண்டிப்பா கெடுதல் தான். நல்லதை நம்ம எவ்வளவு நாள் நம்மளால சகிச்சுக்கிட்டு இருக்க முடியும்? உதாரணத்துக்கு இனிப்பு நல்லா தான் இருக்கும், அதுக்காக 1 கிலோ இனிப்பு சாப்பிட முடியுமா? அதே மாதிரி தான் நல்லதும் திகட்டும், கெட்டதும் கஷ்டப்படுத்தும். அதனால இந்த உலகத்துல நம்ம பிறக்கிற அந்த கர்மாங்கிறதே ஒரு தீயது தான். அதுதான் உண்மை. ஏன்னா இந்த மனித பிறவிங்கிறது அடுத்த கட்ட வளர்ச்சியை, பரிமாணத்தை பெறணுங்கிறதுக்காக நம்ம இந்த ஸ்டேஜை அடைஞ்சிருக்கோம். அதுக்கு காரணமான ஒரு கிரகம் ஜோதிட அடிப்படையில் சனி பகவான். அவர் தான் கர்ம கணக்கை டிசைட் பண்றவர். ரொம்ப ரொம்ப அவர் வந்து நியாயமாக கரெக்டாக செய்வார் எல்லாத்தையுமே. அதனால தான் அவர் வந்து அவர் கொடுக்கக்கூடிய அந்த தீமைகள் நம்மளால தாங்க முடியல. மெட்டீரியல் வாழ்க்கைக்கு ஆதரவாகவும் அதே சமயத்தில் ஸ்பிரிச்சுவல் லைஃபுக்கு கஷ்டப்படுத்தி நம்மளை அதுக்கு தயார்படுத்துறவராகவும் இருக்கிறார் ஜோதிடத்தின் அடிப்படையில். இதுல இந்த துலா ராசி மட்டும் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 12 ராசிகள்ல இந்த துலா ராசியில பிறந்தவங்களுக்கும் துலா லக்னத்துல பிறந்தவங்களுக்கு மட்டும் சனி பகவான் நன்மை செய்வார். அது என்னங்க, அப்படி என்ன ஒரு தனிப்பட்ட ஒரு கவனிப்பு, என்ன காரணம் இருக்கு? அதாவது சனிக்கு மிக மிக நெருங்கிய ரொம்ப பிடித்த நண்பர் வந்து சுக்கிரன். அந்த சுக்கிரனுக்கு 2 வீடு இருக்கு. ஒன்னு ரிஷபம், இன்னொன்னு வந்து துலாம். இந்த 2 ராசிகள்லையுமே, அதாவது ரிஷபம் துலாத்துல, துலாம்ங்கிறது சுக்கிரனோட மூல திரிகோண வீடு. அதனாலதான் அந்த துலா ராசி துலா லக்னத்துல பிறந்தவங்க நிறைய பேர் தொழிலதிபர்களா இருப்பாங்க. நீங்க நினைச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், உங்க வாழ்க்கையில நீங்க வந்து ஏதாவது ஒரு தொழில் பண்ணணும், ஏதாவது சாதிக்கணும், அந்த நினைப்பு உங்களுக்கு எப்போதுமே இருக்கும். அதாவது நம்மளோட விதி வசத்தால நமக்கு நடக்கக்கூடிய திசை புத்திகளால நம்ம வந்து ஏதாவது ஒரு வேலை செய்வோம், இல்ல வேற ஏதாவது செஞ்சுக்கிட்டு இருந்தோம். நம்ம மனசுல எப்போதுமே ஓடிக்கிட்டு இருக்கிறது வந்து சுதந்திரமா இருக்கணும், வாழ்க்கையில வந்து நிறைய சம்பாதிக்கணும், குறிப்பா தொழில் பண்ணி நிறைய சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் துளாராசிக்காரர்களுக்கு அதிகமாக வரும். அதோட சின்னத்தையே பாருங்களேன், திராசு மாதிரியான ஒரு சின்னம். திராசுனா என்னது? திராசு பிடிச்சி வணிகம் செய்யறது தான் அந்த துலாத்தோட குணமே. அப்படி அந்த குணத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கிரகம் தான் சனி பகவான். சனி மாதிரி உங்களுக்கு கொடுக்க முடியாது. சனி மாதிரி எந்த கிரகமே உங்களுக்கு கொடுக்காது. அந்த அளவுக்கு ஒரு ஆதிபத்திய சுபரா உங்க ஜாதகத்துல உங்களோட ராசிக்கு இருக்கிறதுனால அவருக்கு குருவோட பார்வை கிடைக்கக்கூடிய அந்த 2026 4வது மாசத்துக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில நிறைய அச்சீவ் பண்ணுவீங்க. வாழ்க்கையில என்னென்ன சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, எவ்வளவு உயரம் போக முடியுமோ அந்த உயரம் எல்லாத்தையுமே அச்சீவ் பண்ணுவீங்க. இதுக்கு உங்களோட ஜனனகால ஜாதகம் கண்டிப்பா துணை இருக்கணும் அப்படின்னா கூட இதோட ஒரு இம்பாக்ட் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா கடந்த ஒரு 5-6 வருடம் எந்தவித வாய்ப்புகளும் இல்லாம அப்படியே ஒரு சப்டிலா ஸ்டாண்டர்டான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு பெரிய அளவுக்கு முன்னேற்றங்கள் எதுவும் இல்லாம அப்படியே போயிட்டு இருப்பீங்க. நம்ம வாழ்க்கை முழுக்க முழுக்க அடுத்தவங்களுக்காகவே தான் யூஸ் ஆகிட்டே இருந்திருக்கும். ஒரு ப்ராப்பர் ரெகக்னேஷன் கிடைச்சிருக்காது. வீட்லையும் சரி வெளியிலையும் சரி நம்மளை நல்லா யூஸ் பண்ணிக்குவாங்க. ஆனால் நமக்கு ஒரு நல்ல ஒரு உதவி தேவைப்படும் போது சரியான ஹெல்ப் கிடைக்கவே கிடைக்காது. இது நிறைய துளாராசிக்காரர்கள் கடந்த ஒரு 5-6 வருடங்களா பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த அமைப்புகள் எல்லாமே, அதாவது ரிலேஷன்ஷிப் ஆகட்டும், உறவினர்களாகட்டும், கணவன் மனைவி உறவாகட்டும், இல்லை குழந்தைங்க பெற்றவங்க உறவாகட்டும், வெளியில நண்பர்கள், தொழில் செய்யற இடத்துல, வேலை செய்யற இடத்துல, இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே மனிதர்களால உங்களுக்கு தேவையான அளவுக்கு உதவி அந்த 2026 மிட்டுக்கு அப்புறம் கிடைக்க ஆரம்பிக்கும். மிட்டுனா மே, ஜூன், ஜூலைல இருந்து நீங்க எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த நேரத்தில் தான் நிறைய விஷயங்கள் நடக்குது. ஒன்று குரு உச்சமாகிறாரு, இன்னொன்று உத்திரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து சனி பகவான் ரேவதி நட்சத்திரத்துக்கு போறாரு. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் அந்த நேரத்தில் நடக்குது. இது போக 2027-28 எப்படி இருக்கும்? ஆக்சுவலா 2025 விட 26 ரொம்ப நல்லா இருக்கும். 26 மாதிரியே 27, 28 அப்படி கண்டினியூ ஆகும். இது நான் அதிகப்படுத்தியும் சொல்லலை, குறைச்சும் சொல்லலை. காரணம் என்ன அப்படின்னா 24ல இல்லாத கிரகநிலைகள் 25லயும், 25ல இல்லாத ஒரு கிரகநிலைகள் 26லயும் நமக்கு வருது. அதனாலேயே இந்த 25, 26 தான் ரொம்ப ரொம்ப ஒரு ப்ராஸ்பரஸான காலகட்டம். 27, 28 நம்ம அப்படி சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா கிட்டத்தட்ட சனி வந்து பயிற்சி ஆயிடுவார், மேஷ ராசிக்கு வந்துருவார். உங்களோட 7ஆம் இடத்து கண்டகச்சனி ஆரம்பிச்சிடும். கண்டகச்சனிங்கிறது அது வேற மாதிரியான பலன். அதுக்கு நான் தனியான வீடியோலாம் போடுறேன். துலா ராசிக்காரர்கள் கண்டகச்சனிக்கு பயப்பட வேண்டாம். கன்னி ராசி, துலா ராசி இந்த ரெண்டுமே கண்டகச்சனிக்கு பயப்பட வேண்டாம். ஈவன் அஷ்டமத்து சனி கூட பயப்பட வேண்டாம்னு சொல்லுவேன். அதுக்கான காரணங்களை நான் வந்து தனியாக இன்னொரு வீடியோவில் நான் போடுறேன். ஸோ இப்போ தசாபுத்தியின் அடிப்படையில் யாருக்கெல்லாம் மிகச்சிறந்த நல்ல பலன்கள் கிடைக்கும் அடுத்த 3 வருஷத்துக்கு? பொதுவாகவே நீங்கள் ஒரு 3 நட்சத்திரத்தில் தான் பிறந்திருக்கணும். ஒன்று வந்து சித்திரை, இன்னொன்று சுவாதி, இன்னொன்று விசாகம். இந்த 3 நட்சத்திரம் தான். பொதுவாக இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில என்ன தசை நடக்கும் அப்படிங்கிறத இந்த ஸ்கிரீனில் தெரிகிற அட்டவணை உங்களுக்கு உணர்த்தும். இந்த அட்டவணையை நீங்கள் பார்க்கலைன்னா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, இது உங்களுக்கு கண்டிப்பாக உதவிகரமாக இருக்கும். இதுல சுக்கிர தசை நடக்கிறவங்க, புதன் தசை நடக்கிறவங்க, வளர்பிறை சந்திர தசை நடக்கிறவங்க எதை பத்தியுமே கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு பர்ஃபெக்டான ஒரு தசை நடந்துட்டு இருக்கு. சொன்னபடியே நல்ல கர்மாவோட காலகட்டம் இது. அதனால எதை பத்தியும் பயப்பட வேண்டாம். மத்தியமமா இருக்கிறது யாருக்கெல்லாம் அப்படின்னா குரு தசை நடக்கிறவங்க, சுபர்களோட பார்வை பெற்ற சூரியன் மற்றும் சந்திரனோட தசை நடக்கிறவங்க, இவங்க ரெண்டு பேரும் ஓரளவுக்கு பரவாயில்ல, மத்தியமமா இருக்கு அப்படின்னு இருக்கும். ஆனா நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டியிருக்கும், மைண்ட்ல வச்சுக்கோங்க. மூணாவது யாருக்கு ரொம்ப கடினமா இருக்கும், பாபர்களோட பார்வை பெற்ற சனி, செவ்வாய், ராகு, கேது, இந்த மாதிரி எல்லா பாவகிரகங்களோட தசையுமே உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு. ஏதாவது ஒண்ணு, இதுல ஏதாவது ஒன்று தான் நடக்கும். அதாவது என்கிட்ட இப்படிதான் ஒருத்தர் பேசும்போது நீங்க வீடியோல வந்து இந்த 4 திசைகள்ல ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். ஆனால் அவர் கேட்கறது இந்த 4 திசையுமே நடக்கணுமா அப்படின்னு கேட்கிறாரு. இல்ல சார், 4 திசையும் ஒன்னாலாம் நடக்காது. நமக்கு ஏதாவது ஒரு திசை தான் இப்போ நடக்கும். அந்த திசை இந்த திசைகள்ல ஒன்னா அப்படிங்கிறத பாருங்க. இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, பாபர்களோட பார்வை பெற்ற சனி தசை, சூரிய தசை, செவ்வாய் தசை, சந்திர தசை, ராகு கேதுக்கள், இந்த அஞ்சையுமே நீங்க எடுத்துக்கலாம். இந்த திசைகள் பாபர்களோட பார்வை இருக்கணும், அல்லது ஆதிபத்திய விசேஷம் இல்லாம. குறிப்பா இப்ப சூரியன்லாம் வந்து துலா ராசிக்கு பெரிய அளவுக்கு நன்மை செய்ய மாட்டார். இது வந்து ஆதிபத்திய விசேஷம் இல்லாத ஒரு கிரகம். இதை நம்ம புரிஞ்சுக்கணும்னா இன்னும் கொஞ்சம் ஆழமா ஜோதிடத்துல இறங்கணும். அவ்வளோலாம் தேவையில்லை. நீங்க உங்களுக்கு இந்த தசை நடக்குதான்னு மட்டும் பாருங்க, அதுக்கு அந்த அட்டவணை உதவும். இதை வச்சு நீங்க ஒரு பேசிக் லெவல் ஐடியா அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்சிரும். இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் ஏற்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த 25 எப்படி இருந்திருக்கும், 26 எப்படி இருக்க போகுது, 27, 28 அதை எப்படி கன்சிஸ்டண்டா கொண்டு போகலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு வியூவை கொடுத்துருக்கேன். உங்களோட முயற்சிகளை நீங்க தாராளமா இனிமே எடுக்க ஆரம்பிக்கலாம். சின்ன சின்ன ரிஸ்கை கால்குலேட்டிவா இனிமே எடுக்க ஆரம்பிக்கலாம். அந்த ஜனவரியிலிருந்தே முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்களோட சேர்ந்து உங்களோட குலதெய்வ வழிபாட்டையும் பண்ணிட்டு வரும்போது இன்னும் நீங்க எஃபெக்டிவா இந்த பலன்களை வேகமா பெற முடியும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி யாராவது துளாராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதிலே என்னை நீங்க தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.